நவம்பர் எட்டு சனிக்கிழமை, பகலும் இரவும். கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்து. எவ்வளவு திட்டமான, ஆணித்தரமான, உறுதியான வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். இரவென்றாலும் பகல் என்றாலும் மத்தியானமானாலும் நடுநிசியானாலும் எந்த நேரம் என்றாலும் நம்மை பாதுகாப்பதற்கு நம் ஆண்டவர் மிகுந்த கவனமுள்ளவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தபோது அவர்கள் பெரிய வனாந்தரத்தை கடக்க வேண்டியதாயிற்று. மரம், செடி, கொடிகளில்லாத அந்த பாலைவனத்தில் தாங்க முடியாத வெப்பம் இருந்திருக்கக்கூடும். சிறு குழந்தைகளும் பாலகர்களும் அந்த வெயிலின் உஷ்ணத்தை தாங்க முடியாமல் அவதிப்பட்டிருப்பார்கள்.